Welcome to T S S studios. My friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். kgf சார்பாக அனைவருக்கும் பசுமை வணக்கம். இன்னைக்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி என்ன விசேஷம்? ஓசானில் ஓட்டை கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஓட்டை பற்றிய விழிப்புணர்வு நாள் தான் இன்னைக்கு. அந்த ஓட்டை ஆனால் என்ன என்ன நஷ்டம் நமக்கு அப்படின்னு அசால்ட்டாக கேட்கலாம். ஆனால் சூரியன்ல இருந்து வரக்கூடிய அல்ட்ரா வயலட்னு சொல்லக்கூடிய புற ஊதா கதிர்களை பூமிக்கு அனுப்பாமல் தக்க வைத்துக் கொள்வது அந்த ஓசான் படலம் தான். அது எப்போ அடர்த்தி குறைவாகவோ அல்லது ஓட்டையாகவோ ஆகிறதோ அந்த அல்ட்ரா வயலட் பூமியை நெருங்கும் பொழுது நமக்கு பல பிரச்சனைகள் வரலாம். தோல் நோய்கள் வரலாங்கிறாங்க, கேன்சர் வரலாங்கிறாங்க, கண்ணில் பிரச்சனை வரலாம், பறவைகள், மிருகங்கள், தாவரங்கள் எல்லாத்துக்கும் கஷ்டம்தான். அதனால் அந்த உஷ்ணத்தோட தன்மையை அறிஞ்சு நாம் அது வராமல் பார்த்துக்கணும். அதான் இன்னைக்கு விஷயம். ஆக இந்த ஓசானை பற்றி நம்ம கொஞ்சமாவது விழிப்புணர்வு இருக்கணும், இருந்தால் தான் நமக்கு நல்லது. அது தொடர்பாக ஒரு செய்தி பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாருங்க. அதில் ஒரு மனிதன் ஒரு நாலஞ்சு பறவைகள் வாத்து மாதிரி இருக்கு, அதை அப்படியே தூக்கிட்டு போறார். எதுக்கு கொண்டு போறார் தெரியுங்களா? பார்த்தாலே தெரியுது, விற்கிற கொண்டு போறார். அந்த வாத்துக்கு பேர் வந்து லெஸ்ஸர் விசிலிங் டக் அப்படின்னு பேர். அதாவது தமிழ்ல சீழ்க்கை சிரவி. விசில் அடிக்கிறத நம்ம சீழ்க்கை அப்படிம்போம். ஏன் அப்படின்னா அது வந்து குரல் கொடுக்கறது வந்து மனிதர்கள் விசில் அடிக்கிற மாதிரியே இருக்குமா. விசில் அடிச்சான் குஞ்சுகளா குஞ்சுகளான்னு ஒரு பாட்டு தெரியும் உங்களுக்கு. அது மாதிரி ஒரு வேளை இது இருக்கு என்னன்னு தெரியல. ஆக மொத்தம் இதனுடைய குரல் விசில் அடிச்சா எப்படி இருக்குமோ அப்படி இருக்குமா. இது அவ்வளோ தனியாக பார்க்க முடியாது, கூட்டம் கூட்டமாக தான் பார்க்க முடியும். குறைவான ஆழமுள்ள நீர்நிலைகள் மற்றும் வயல் வெளிகள் எல்லாம் நிறைய காணப்படுது. இது பார்த்தீங்கன்னா தமிழகம், புதுச்சேரி மற்றும் இந்தியாவில் பல இடங்களில் காணப்படுது. குறிப்பாக புதுவையில் வந்து நிறைய இடங்கள்ல இதை நம்ம பார்க்கலாம். காட்டேரி குப்பம், பாகூர், மடுகரை கரையாம்புத்தூர், சுத்துக்கேணி, உசுட்டேரி, கிரும்பாம்பாக்கம், நல்லவாகு இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய காணப்படுது. இவைகளை வேட்டையாடுறது சட்டப்பிரகாரம் குற்றம். எந்த உயிர்களையுமே வேட்டையாடுறது குற்றம் தான். இந்த குருவிக்காரங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நரிக்குறவுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு பகுதியில் ஒரு மாதிரி சொல்லுவாங்க. ஊசி பாசி விற்கிறவங்கன்னு கூட சொல்லுவாங்க. இவங்கெல்லாம் இதை வேட்டையாடி அதைத்தான் முக்கிய பிழைப்பா வச்சிருக்காங்க. அப்போ இதை ரெண்டு விதமா யோசிக்கிறாங்க. அவங்களுக்கு வேற வாழ்வாதாரமே இல்லையே, அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்போ இது வேட்டையாடினா பரவாயில்லையா அப்படின்னு ஒரு சிந்தனையும், என்னதான் இருந்தாலும் வேட்டையாடக்கூடாது அப்படின்னு ஒரு சிந்தனையும், ரெண்டுக்கு நடுவுல இது அப்படி ஊசலாடிட்டு இருக்கு. ஆனா இதை வந்து டக்குன்னு ஒரு இடத்துல நிறுத்த முடியல, அங்கங்க அங்கங்க தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அப்ப இதை மாத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னா ஒரு மூணு வழி சொல்றாங்க. ஒன்று, அந்த மாதிரி வேட்டையாடுறவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு பாங்கா, ரொம்ப பாங்கா, பவ்யமா, திவ்யமா அவங்களுக்கு எடுத்து சொல்லி மனசுக்குள்ள பூந்து அவங்க அதை உணர்ற மாதிரி செஞ்சு அவங்களா மனசார அதை விடுறேன்னு விடணும்.
கொஞ்சம் கஷ்டமான காரியம்தான், நடக்கிற சந்தேகம்தான். இது ஒரு வழி சொல்கிறாங்க. அடுத்த வழி என்னன்னா, ஐயா நீங்கள் இனிமேல் வேட்டையாட வேண்டாம், உங்களுக்கு மாற்று ஏற்பாடு நான் பண்ணித்தரேன், சரியா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வேற சில வேலைகள் புதுசாக சொல்லிக் கொடுத்தோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலோ அந்த மாதிரி வேறு வேலைகளில் ஈடுபடுத்தும் போது வேட்டையாடுறது குறையும். மூணாவது ஒன்று இருக்குது, சாமபேத தான தண்டம். அது மாதிரி ரெண்டு வழிக்கும் வராதவங்களை சிறையில் போடுங்கிறாங்க. ஆக இந்த மாதிரி இதில் என்ன முடிவு எடுக்கலாம், எப்படி தடுக்கலாம் அப்படின்னு பல யோசனைகள் பல கருத்தரங்கங்கள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. ஆனால் நம்ம ஒரு முடிவுக்கு வர்றதுக்குள்ள கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் இந்த பறவை இனங்கள் அழிஞ்சு போயிடும் அப்படிங்கிறாங்க. இது பூராமே நம்ம சிட்டுக்குருவிகள் பாதுகாப்பு இயக்கம் அப்படிங்கிற நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் தான் இந்த செய்தி வந்தது. அது எழுத்து வடிவத்தில் இருந்ததை நான் உங்களுக்கு குரல் வடிவத்தில் கொடுக்குறேன். இதுதான் வித்தியாசம். கிட்டத்தட்ட அவங்க சொன்ன மாதிரி தான் நான் சொல்லியிருக்கிறேன். கொஞ்சம் முன்னப்பின்ன இருக்கலாம். இருந்தாலும் இதனுடைய கான்செப்ட் என்ன அப்படின்னீங்கன்னா, அந்த பறவைகளை எக்காரணத்தை கொண்டும் நாம் வந்து வேட்டையாடக்கூடாது. அப்போ ஓசான் ஓட்டை விழுந்தால் நாம் ஒன்றுக்கும் ஆக மாட்டோம். அந்த ஓட்டை விழ வைக்கிறது யாரு? அதுவும் நாம தான். இப்போ ஒன்று வேண்டாங்க, கலங்கல் கிரீன் ஃபவுண்டேஷன், அதில் நாங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஒரு அஞ்சாறு வருஷமா போராடிட்டு இருக்கோம். எதுக்காக? அந்த கலங்கல் ஊரையே காடு மாதிரி ஆக்கணும், பெரிய காடாக்கணும், அடர்ந்த காடாக்கணும். எங்க பார்த்தாலும் குழு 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 குழுன்னு இருக்கணும். சூரியனுடைய கதிர்கள் ஒரு சில இடங்களுக்குள்ள மட்டும் உள்ள ஊடுருவுற மாதிரியும், மீதி எல்லா இடங்கள்லையும் அருமையான நிழல் தரும் மரங்களும் காடுகளும் செடிகளும் கொடிகளும். ஆஹா, அப்ப எத்தனை பறவைகள் வரும்னு யோசிச்சு பாருங்க. எத்தனை இந்த அணில், இந்த மாதிரி சின்ன சின்ன பிராணிகள் எத்தனை வரும்னு பாருங்க. ரொம்ப அருமையா இருக்கும். ஏன்னா இயற்கையோட இயந்த வாழ்வு தான் நல்ல வாழ்வு, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனா நம்ம செய்யறதுல சுணக்கம் காட்டுறோம். கொஞ்சம் கொஞ்சம் யோசிங்க. அந்த மாதிரி நம்ம வந்து நம்ம இருக்க இடத்தை பசுமையாக வைத்துக் கொண்டோம் என்றால் நம்ம வாழ்வு நல்லா இருக்கும். இதாங்க எனக்கு விஷயம். நிச்சயமா இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். உங்க கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அடுத்த எபிசோடு சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.